Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் பாவைகள்லேருந்து உங்கள் nithya rajendran. Friends, இந்த உலகத்தில் நம்ம வாழ்றதுக்கு கண்டிப்பாக நமக்கு பணம் தேவை. அந்த பணம் அப்படின்ற விஷயத்தை எல்லாத்துக்கூடையும் கனெக்ட் பண்ணுறாங்க பார்த்தீங்களா? அதுதான் எனக்கு ஏன்னே புரிய மாட்டேங்குது. பணம் வந்து ஒரே விஷயந்தான், வந்து நம்ம புத்திசாலித்தனத்தை வச்சு தான் நம்ம பணம் சம்பாதிக்க முடியும். ஓகேங்களா? ஒரு திருடனோ, ஒரு கள்ளக்கடத்தல் பண்ணுறவன், ஊரை ஏமாத்துறவன், அப்புறம் டெக்னாலஜி வைஸ் ஏமாத்துறவங்க எல்லாருமே அவங்க மூளை யூஸ் பண்ணி தான் ஏமாத்துறாங்க. இப்போது சம்பாதிக்கிறதுக்காக நிறையா மூளை யூஸ் பண்ணுறாங்க. இப்போ அம்பானி இருக்காரு, ரத்தன் டாட்டா இருந்தார், அந்த மாதிரி பல பேர் இருப்பாங்க. ஒன்று நம்ம கலாநிதி மாறனவங்களே எடுத்துக்கோங்க. சன் டிவி, கே டிவி, தெலுங்குல டிவி, கன்னடத்தில் டிவி, மலையாளத்தில் டிவி, அப்படி சூர்யா டிவி எல்லாம் அதுதானே. அந்த மாதிரி எப்படியெல்லாம் டிவிஸ் ஆரம்பிக்கலாம், எப்படியெல்லாம் நம்ம சேனலை க்ரோத் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சு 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 மண்டையை போட்டு உருட்டி கஷ்டப்பட்டு அவங்க சம்பாதிக்கிறாங்க. அதே மாதிரி அவன் திருடனாக இருந்தால் கூட அவன் எப்படி ஒரு வீட்டில் எத்தனை மணிக்கு எல்லாரும் தூங்குவாங்கன்னு சொல்லி 10 நாள் அவன் பார்க்கணும். வேவு பார்த்து அந்த வீட்டில் நாய் இருக்கா, இல்லை லேட் நைட்டில் யாராவது வருவாங்களா, அந்த ரோட்டில் லேட் நைட்டில் யாராவது போகிறாங்களா, நம்ம போய் அந்த பூட்டை உடைக்கிற சத்தம் யாருக்காவது கேட்டுருமா, பீரோ திறக்கிற சத்தம் யாருக்காவது கேட்டுருமா அப்படிலாம் யோசிச்சு மண்டையை போட்டு குடஞ்சி வேவு பார்த்து அப்புறம் ஒரு நாளைக்கு அந்த வேலையை பண்ணுறான். அவங்கூட நல்லா மூளை யூஸ் பண்ணி தான் அவன் வேலை செய்கிறான், அவன் திருடிட்டு போகிறான். புரிஞ்சுதுங்களா? அந்த மாதிரி என்ன நல்லபடியாக சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவங்களும் மூளையை போட்டு கசக்கி தான் சம்பாதிக்கணும். திருடணும்னு நினைக்கிறவனும் மூளை போட்டு கசக்குனாதான் அவன் திருடிட்டு தப்பிச்சு போக முடியும். புரிஞ்சதுங்களா? அந்த மாதிரி நீங்கள் சம்பாதிக்கணும் அப்படின்னா உங்கள் மூளையை வச்சு யூஸ் பண்ணி யோசிச்சு ஏதாவது பிஸ்னஸ் பண்ணி சம்பாதிக்கணும். இல்லையா கடுமையாக உழைக்கணும். போய் யாரோ ஒருத்தர்கிட்ட அடிமை தொழில் செய்யணும். அவங்க சொல்கிற அத்தனை வேலையும் மாங்கு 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 மாங்குன்னு செஞ்சு அந்த முதலாளிக்கிட்ட நல்ல பேர் வாங்கிட்டு அங்கேயே நிலச்சி நின்று சம்பாதிக்கணும். இப்படிதான் சம்பாதிக்க முடியுமோ தவிர வேற எந்த வழியிலையும் உங்களுக்கு பணம் வராது. நீங்கள் கஷ்டப்பட்டா மட்டும்தான் உங்களுக்கு பணம் வரும். இல்லையா கடவுளே உங்களை வந்து ஒரு நல்ல இடத்துல பிறக்க வச்சிருக்கணும். நல்ல பணக்கார அப்பா அம்மாவுக்கு பிறக்க வச்சிருக்கணும். உங்கள் ஜாதகத்தில் சரியாக எழுதியிருந்தாருன்னா ஒரு பணக்கார பையனையே கல்யாணம் பண்ணிட்டு உங்கள் மாமனார் மாமியார் கூட உங்களுக்காக சொத்து சேர்த்து வச்சுருப்பாங்க. போய் ஜாலியாக சாகிற வரைக்கும் நல்லா வாழ்ந்துக்கலாம். ஓகேங்களா? அது வந்து தலையெழுத்து நல்லா இருக்கணும். அப்படி தலையெழுத்தும் நல்லா இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்க, நீங்கள் கஷ்டப்பட்டு தான் சம்பாதிக்கணுங்கிற இடத்துல உங்களை கடவுள் பிறக்க வச்சுட்டாரு அப்படின்னா நீங்கள் கஷ்டப்பட்டு தான் சம்பாதிக்கணுமோ தவிர நான் ஒரு வீடியோ பார்த்துட்டு இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு அம்மா வந்து இந்த மாதிரி இதுக்கு பணம் வரும் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லிட்டு இருந்தாங்க. அது நீங்க கேளுங்க, அதுக்கப்புறம் நான் அதை பத்தி பேசுறேன்.
நிறைய பேருக்கு மகாலய அமாவாசைன்னா என்னன்னே தெரியல, அதை பத்தி சொல்ல முடியுமா?
கண்டிப்பா அருமையான கேள்வி. நிறைய பேருக்கு தெரியல, உண்மையிலேயே நிறைய பேருக்கு தெரியல. நிறைய பேர் அதை வணங்காமையும் இருக்காங்க, முன்னோர்களை வணங்காமையும் இருக்காங்க. புரியுதுங்களா? அதனால நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த செப்டம்பர் 21ஆம் தேதி அமாவாசை வருது, மகாலய அமாவாசை வருது. கஷ்டப்பட்டு வளர்த்திருப்பாங்க நம்மளே அம்மா அப்பா, சரிங்களா? அவங்களுக்கு நன்மை செய்யும் விதமாக, இதை வந்து நன்றி செய்யும் விதமாக அப்படின்னு வச்சுக்கலாம், நன்மை செய்யும் விதமாக இதை கும்பிடும் போது நமக்கு என்ன ஆகும்னா, இந்த அமாவாசை கும்பிடும் போது நமக்கு வந்து ரொம்ப செல்வ செழிப்பு கொடுப்பாரு யாரும் முன்னோர்கள். இந்த அமாவாசை கும்பிடும் போது நமக்கு வந்து ரொம்ப செல்வ செழிப்பு கொடுப்பாரு யாரும் முன்னோர்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் இது கேட்டீங்கன்னா உங்களுக்கு புரியும். முன்னோர்களை கும்பிடுறோம். மாகல்யபட்சம் அப்படிங்கிறது நம்ம முன்னோர்கள் வந்து யமலோகத்துல இருந்து இங்கே வர்றாங்க நம்மளையெல்லாம் பார்த்துட்டு போகிறதுக்காக. அவங்க வர்றப்போ நம்ம அவங்கள தான் நினச்சிட்டு இருக்கோம்னு சொல்லி இந்த 15 நாளும் அவங்களுக்கு எள்ளும் தண்ணியும் இறைச்சி அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு வச்சு சாமி கும்பிடுங்க படையல் போட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து அவங்க சந்தோஷப்படுறதுக்கு அப்படின்னு. சரி, அது கூட பரவாயில்ல. ஆனால் செல்வ செழிப்பு வரும் அப்படின்னா முன்னோர்களை கும்பிட்டா செல்வ செழிப்பு வரும், மாகல்யபட்சம் கும்பிட்டா செல்வ செழிப்பு வரும். நம்ம என்ன பண்ணாலும் செல்வ செழிப்பு வரும். செல்வம் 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 கொடுக்கறதுக்கு தான் இந்த உலகமே நமக்காக இருக்கா? நிம்மதின்னு எல்லாம் ஒரு விஷயம் இருக்கு, அதெல்லாம் தேவையே இல்லை. எப்போ பார்த்தாலும் செல்வம் வந்தால் போதும். அதை சொல்லி சொல்லி மக்கள் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க, இல்லைன்னுலாம் சொல்லலை. அவங்களுக்கு பல சிரமங்கள் இருக்குது, பணத்துக்காக நிறைய கஷ்டப்படுறாங்க, தப்பு பண்ணிடுறாங்க, சில நேரங்களில் ஏமாந்து போயிடுறாங்க, சில நேரங்களில் சொந்தங்களுக்குள்ளே ஏமாந்து போயிடுறாங்க. ஒரு பொண்ணை திருமணம் பண்ணி கொடுக்குறாங்க, அந்த திருமண கடன் கட்டி முடியறக்குள்ளேயே பொண்ணு அந்த திருமணம் வேண்டான்னு வீட்டுக்கு வந்துடுது. அந்த மாதிரி பல பிரச்சனைகள்ல மக்கள் இருக்க தான் செய்கிறாங்க. பணம் அப்படிங்கிறது இன்னைக்கு தேவையான ஒன்று தான். ஆனால் அதுக்காக என்ன செஞ்சாலும் செல்வ செழிப்பு, முன்னோர்களை ஒரு அமாவாசை கும்பிடுறதும் படையல் போடுறதும் செல்வத்துக்காகவா? இப்போ செல்வம் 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 செல்வம்னு சொல்லி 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 மக்களை அப்படியே அந்த காசுக்காக, நீ இதை பண்ணா காசு கிடைக்கும், அதை பண்ணா காசு கிடைக்கும், அதை பண்ணா காசு கிடைக்கும்னு சொல்றாங்க. சரிங்களா? பரிகாரங்கள்லாம் சொல்லிட்டு இருந்தீங்க. சரி தொலைதுன்னா இன்னைக்கு திதி கும்பிடுறது கூட காசுக்காக அப்படின்னு செல்வ செழிப்பு ஏற்படும். நம்ம முன்னோர்கள் நம்ம வீட்டில் எப்படி இருந்தாங்களோ அப்படியே தானே மேலே போனாங்க. அங்கே என்ன ஏதாவது ஃபேக்ட்ரி நடத்தி நிறைய காசு சம்பாரிச்சு நீங்க வழிபாடு பண்ணதும் நீங்க திதி இங்க மாகல்யபக்ஷம் கும்பிட்டா உடனே அங்கிருந்து கொரியர்ல காசு அனுப்புவாங்களா என்ன? எனக்கு புரியல. நம்ம வீட்டுல இருந்து போன முன்னோர்கள், அதுவும் வயசாகி படுத்துட்டு இருந்து போன பெரியவங்க, அந்த அவங்க இருக்கிறப்பவே அவங்களால பெருசா சம்பாரிச்சிருக்க முடியாது. அவங்க எப்படி அங்க போயிட்டு உங்களுக்கு திதி கும்பிட்டீங்கன்னா செல்வ செழிப்பு கொடுப்பாங்க?
பிறக்கிறப்ப யாராவது கையில காசோட வந்து இருக்காங்களா? இல்லை இறந்து போனவங்க தான் கையில கொஞ்சம் காசு எடுத்துட்டு போயிருக்காங்களா? பிறப்பா இருந்தாலும் சரி, இறப்பா இருந்தாலும் சரி, ஒண்ணுமே இல்லாம இந்த உலகத்துக்கு வந்து இந்த உலக கஷ்ட நஷ்டங்கள்ல ஒலண்டு அப்புறம் இறந்து போறவங்க தான் இருக்காங்க. எங்கிருந்து திதி கொடுத்தா, படையல் போட்டு சாமி கும்பிட்டா, மாகல்ய பட்சம் கும்பிட்டா பணம் வரும், செல்வ செழிப்பு ஏற்படும். செல்வ செழிப்பு, செல்வ செழிப்பு, செல்வ செழிப்பு. இவங்க ஒரு வார்த்தை அந்த செல்வ செழிப்புன்னு சொல்லிட்டா உடனே உட்கார்ந்து ஆன்னு பாக்குறீங்க. நீங்க அந்த மாதிரி பாக்குறது அந்த வியூஸா கண்ணுக்கு தெரியறதுனாலதான் அவங்க எல்லா இடத்துலயும் கொண்டு வந்து செல்வ செழிப்பை சொருகுறாங்க உள்ள. திதி கும்பிடு, முன்னோர்களை கும்பிடு நல்லது அப்படின்னு சொன்னா அந்த நல்லதோட நிறுத்திக்கணும். அதை விட்டுட்டு செல்வ செழிப்பு ஏற்படும். எங்கிருந்துமா செல்வ செழிப்பு? அவங்க என்ன அங்க போய் வேலை பார்க்குறாங்களா என்ன உங்களுக்கு கொண்டு வந்து கொடுத்துட்டு போறக்கு? இல்லை அங்க போய் ஏதாவது அது நோட்டு அச்சடிக்கிறாங்களா? இல்லை இறந்தவங்க வேற ஏதாவது நடந்துருதா இந்த உலகத்துல? எத்தனை பேர் அந்த வீட்டு பெரியவங்க இறந்து போனதும் பெரிய கோடீஸ்வரங்க இருக்காங்க. அவங்களுக்கு என்ன சக்திக்கு ஏதாவது வந்துருமா? எதுக்காக இவ்வளோ ஒரு மக்களை ஏமாத்தணும்னு நினைக்கிறீங்கன்னா எனக்கு புரியல. சரி, அவங்க தான் அப்படி பேசுறாங்க, நீங்களாவது யோசிச்சு பார்க்க மாட்டீங்களா? ஒரு விஷயத்த ஒருத்தவங்க சொல்லும்போது எப்படி செல்வ செழிப்பு ஏற்படும் அப்படின்னு யோசிச்சு பார்க்க மாட்டீங்களா? அவங்க என்ன சொன்னாலும் நம்பிட்டு இது திதி கொடுத்தோன்னாங்க அவங்க அப்பாவுக்கு நம்ம கஷ்டமெல்லாம் தீந்துருமா? எப்படி தீரும்? ஏம்மா எங்க அப்பா என்னம்மா அங்கே நோட்டு அடிச்சிட்டு இருக்காரா, கொண்டு வந்து உனக்கு கொடுப்பாரான்னு திருப்பி கேளுங்க. அப்படி கேட்டாதான் இந்த மாதிரி பேசுறவங்க எல்லாம் திருந்துவாங்க. அவங்க திருந்துறாங்களோ இல்லையோ, நீங்க தயவு செஞ்சு இந்த பேசுறதெல்லாம் நம்பாதீங்க. திதி அப்படின்றது ஜஸ்ட் ஒரு குழந்தைக்கு எப்படி பர்த்டே செலிப்ரேட் பண்றோம் அதே மாதிரி நம்ம இறந்து போனவங்களுக்கு அவங்கள நம்ம நினைச்சிட்டு இருக்கோம், அவங்கள நாங்கள் மறக்கல, நாங்கள் நினைச்சிட்டு தான் இருக்கோம் அப்படின்னு நம்ம சொல்றோம். அவ்வளவுதான். ஒரு பைசா கூட எங்கிருந்து வராது அவங்களுக்கு. நீங்க திதி கும்பிட்டீங்கிறக்காக கடவுளும் உங்களுக்கு ஒன்றும் கொடுக்க மாட்டாரு. அவங்க ஒன்றும் நம்ம வீட்டில் வந்து அவங்க சாப்பிட கூட இல்லை. புரிஞ்சுதா? நீங்க செய்றீங்க, நீங்க போட்டோ வைக்கிறீங்க, நீங்க கும்பிடுறீங்க, நீங்களே தான் அந்த பதார்த்தமெல்லாம் போட்டு சாப்பிட்றீங்க. அவங்க வந்து சாப்பிட கூட இல்லை. இதெல்லாம் ஐதீகம் மட்டும்தான். ஒரு நம்ம குழந்தையோட பர்த்டே எப்படியோ அது மாதிரி நம்ம பெரியவங்களோட இறந்தனால ஞாபகம் வச்சு அவங்கள நம்ம அந்த ஒரு நாளாவது கும்பிட்டுக்கலாம். அப்படியே அன்னைக்கு ஞாபகம் வச்சு அன்னைக்கு கும்பிட முடியாம போயிடுச்சுன்னா கூட இன்னொரு நாள் கும்பிட்டுக்கலாம். அமாவாசை என்னைக்கு கும்பிட்டுக்கலாம். இல்லை தர்ப்பணமே கொடுக்கணும்னு நினைச்சா கூட போய் தாராளமா கொடுத்துட்டு வரலாம். ஒரு பிரச்சனையும் இல்லை. அவங்க நம்மளை எதுவுமே பண்ண மாட்டாங்க. கடவுள் ஏன்னு கூட கேட்க மாட்டார். உங்க அப்பாவை நீ கும்பிட்றதுக்கு எனக்கு என்னடா பிரச்சனைன்றவார் அவர். ஓகேங்களா? கடவுளெல்லாம் எதுவுமே கேட்க மாட்டாரு. எந்த முன்னோரும் வந்து எள்ளும் தண்ணியும் இறைக்கணும்னு கேட்கவே மாட்டாங்க. எங்களுக்கு சாப்பாடு வைக்கலையான்னு கேட்கவே மாட்டாங்க. நான் அமாவாசை கும்பிட்டப்ப கூட காக்கா வந்து எடுக்க வரல. அது நிறைய இடத்துல சாப்பிட்டு போய் தூங்கி இருக்கும்னு நினைக்கிறேன்.
நான் போய் அங்கே பக்கத்தில் மாடு இருக்குது, அங்கே தான் கொடுத்துட்டு வந்தோம். அவ்வளோதான் பண்ண முடியும். அது பண்ணிட்டு சாப்பிட்டு போய் வேலையை பாருங்க. பணம் எல்லாம் வரவே வராது ஃப்ரெண்ட்ஸ். தயவு செஞ்சு நான் சொல்கிறேன், நீங்கள் என்ன வேணாலும் செய்யுங்க, ஆனால் பணம் வராது. கடவுளை கும்பிடுங்க, ஓகே, அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்கள் வரலட்சுமி கும்பிட்டாலும் சரி, நீங்கள் ஆடி விரதம் இருந்தாலும் சரி, வெள்ளி விரதம், செவ்வாய் விரதம், இன்னும் என்னென்னமோ இருக்குல்ல ஆடியில், அதெல்லாம் கும்பிட்டாலும் சரி, இனி இந்த புரட்டாசி 5 வாரம் சனிக்கிழமையும் போய் பெருமாளை கட்டியே பிடிச்சிக்கிட்டிங்கனாலும் கூட அவர் பணம்லாம் உங்களுக்கு கொடுக்க மாட்டார். சரி சரி வந்துட்டியா நல்லாரு அப்படின்னு சொல்லிடுவார், அவ்வளவுதான். அதுக்கு மேலே ஒன்றுமே இங்கே நடக்காது. அதே மாதிரி தான் சஷ்டி விரதமும். பின்னாடி சஷ்டி விரதம் வருது, பெருமாளுக்கு தான் கொடுக்க மாட்டாரா முருகர் கொடுப்பாரான்னு கேட்காதீங்க, முருகரும் கொடுக்க மாட்டார். நீங்கள் சஷ்டி விரதம் ஃப்ரூட்ஸ் சாப்பிட்டு இருந்தாலும் சரி, நல்லா சாப்பாடே சாப்பிட்டுட்டு சஷ்டி விரதம் இருந்தாலும் சரி, வேல்மாறல் படிங்க, திருப்புகழ் படிங்க, எது வேணாலும் படிங்க, சரியா? அல்லது மிளகு விரதம் இருக்குல்ல, ஒரு மிளகு ஒரு நாள், முதல் நாள் ஒரு மிளகு, ரெண்டாவது நாள் 2 மிளகு, மூணாவது நாள் 3 மிளகு, தாராளமாக இருந்துக்கோ. இருக்காது என்னெல்லாம் சொல்லவே இல்லை. நானும் இருக்காதுன்னு சொல்ல, முருகரும் நீ இருக்காதுன்னு சொல்ல மாட்டாரு. நீ தாராளமா இருந்துக்கோ, ஆனா என்கிட்ட ஒண்ணும் கேட்காத, நான் உனக்கு ஒண்ணும் கொடுக்க தயாரா இல்லை. நீ பண்ணி வச்சிருக்க பாவ மூட்டை உனக்கு சரியா நிக்குது, சரியா? அதனால உனக்கு என்னால் எதுவுமே கொடுக்க முடியாது. அந்த பாவத்தையெல்லாம் கரைச்சிட்டு புண்ணியாத்மாவா வா என்கிட்ட, நான் ஏத்துக்கிறேன் உன்னை, என் திருவடியில உன்னை சேர்த்திக்கிறேன். ஆனா ஒரு பைசா கூட நான் கொடுக்க மாட்டேன். இந்த உலகம் முழுக்க காசு இருக்கு, நீ எங்க வேணா போய் என்ன வேணா செஞ்சு நீ பொழைச்சிக்கோ, ஆனா நான் கொடுக்க மாட்டேன். புரிஞ்சதுங்களா? அப்படிதான் முருகர் சொல்லுவாரே தவிர இந்த மிளகு மிளகா சாப்பிட்டுட்டு சஷ்டிக்கு விரதம் இருந்துட்டா கொடுப்பார் நினைக்காதீங்க. அதே போலதான் திருவண்ணாமலை கிரிவலம் போறேன், இப்போ புதுசா பழனிக்கு கிரிவலம் சுத்த சொல்லியிருக்காங்க பாருங்க. அது மாதிரி நீங்க பழனியில போய் கிரிவலம் சுத்தினாலும் சரி, பல வருஷமா 50 வருஷ காலமா 10 வயசு குழந்தை எப்ப இப்ப கோயம்புத்தூர்ல இருந்து பழனிக்கு நடந்து போக முடியுமோ அந்த வயசுல இருந்து எங்க தாத்தா பழனிக்கு நடந்து காவடியோட போயிருக்காரு. ஒன்னும் அவர் பெரிய கோடீஸ்வரனா சாகலையே, ஒன்னும் இல்லை, சாதாரணமா இப்ப என் மாதிரி ஒரு பேத்தி வேணா பார்த்தார், அவ்வளவுதான். எல்லா குழந்தைகளுக்கும் கல்யாணம் பண்ணார், பேரம்பேத்தி எல்லாம் பார்த்தார், நல்லபடியா வாழ்ந்தார், நல்லா சாப்பிட்டுட்டு இருந்தார். ஒரு முதல் நாள் ஹார்ட் அட்டாக் வந்துச்சு, அடுத்த நாள் இறந்து போயிட்டார், அவ்வளவுதான். ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்த்தணும் நைட்டு, காலையில் மத்தியானம் 3 மணிக்கு இறந்துட்டார். நல்ல சாவு தான், ரொம்ப எல்லாம் சிரமப்படலை. இப்போ கோடீஸ்வரன்லாம் ஒன்றும் ஆகலையே. ஒரு 50 வருஷம் போயிருக்காரு. அவர் இறக்கும் போது அவருக்கு 69 என்னமோ அந்த வயசு. ஒரு 10 வயசுல இருந்து அவர் ரெகுலரா காவடி எடுத்துட்டு போறார்.
நல்லபடியா போய் சேர்ந்துட்டார், அவ்வளவுதான். கோடீஸ்வரனாலாம் அவர் சாகலை, லட்சாதிபதியா வேணா செத்துருப்பார், அவ்வளவுதான் இருந்துச்சு அவருக்கு. ஒரு வீடு இருந்தது, ஒரு கொஞ்சம் நலன்னு இருந்துச்சு, அவ்வளவுதான். நீங்க என்ன வேணா பண்ணிக்கோங்க, எந்த விரதம் வேணா இருந்துக்கோங்க, கடவுள் பணம் தருவார் அப்படின்னு நினைச்சீங்கன்னா தரவே மாட்டார். சந்தோஷத்தை கொடுப்பார், அதே போல கஷ்டத்தை கொடுப்பார். ஆனா பணம் எல்லாம் கொடுக்கவே மாட்டார். நீ உழைச்சா உனக்கு காசு கிடைக்கும், நீ உழைச்சு. அதுல அவர் ஒன்றும் கேட்கல, எனக்கு கொண்டு வந்து போகணும்னு அவர் கேட்க மாட்டார். நீ உழைச்சிக்கோ, நீ எடுத்துக்கோ, அதுக்கு தான் இவ்வளோ பெரிய உலகத்தை உனக்கு கொடுத்துருக்கேன், இந்த உலகத்துல நீ தானே பிறந்திருக்க, நீ கஷ்டப்பட்டு உழைச்சிக்கோ, சம்பாரிச்சுக்கோ, சாப்பிட்டுக்கோ, நான் தரமாட்டேன். இதுதான் கடவுள்களுடைய தாரக மந்திரம். புரிஞ்சதுங்களா? இதுதான் கடவுளுடைய மந்திரம். வேல்மாறல் இல்ல கடவுளுடைய மந்திரம். நீ கஷ்டப்பட்டுக்கோ, நீ சம்பாரிச்சுக்கோ, நீ சாப்பிட்டுக்கோ, நீ ஜாலியா இருந்துக்கோ, நீ என்ன வேணா இந்த உலகத்துல பண்ணிக்கோ. இது நீ நல்லது பண்றியா கெட்டது பண்றியான்றதை மட்டும்தான் நான் கணக்கெடுத்துப்பேன். நீ நல்லது பண்ணியா உனக்கு புண்ணியம், நீ கெட்டதை பண்ணியா உனக்கு கருமா. இந்த ரெண்டு மட்டும்தான் நான் கொடுப்பேன்னு சொல்லி அவர் கொடுப்பாரோ தவிர, எந்த காலத்துக்கும் நீங்க 7 தடவை திருப்பதி ஏறினாலும் சரி, செல்வத்தை கொளிக்கும் கடவுள் உங்களுக்கு செல்வம் வேணுமா திருப்பதி போங்கன்றாங்கல்ல. திருப்பதி நீங்க போயிட்டு வந்துட்டதுனால யாரும் அவர் ஒன்றும் செல்வம்லாம் கொடுத்துட்டு மாட்டாரு. திருப்பதி மாசம் மாசம் போய் பிச்சைக்காரனா இருக்கிறவங்களையும் தெரியும், திருப்பதி மாசம் மாசம் போய் கோடீஸ்வரனா இருக்கவங்களையும் தெரியும். அவங்க பிச்சைக்காரனா இருக்கிறதும் அவரோட ஜாதக நிலையோ தவிர, கோடீஸ்வரனா இருக்கிறதும் அவரோட ஜாதக நிலையோ தவிர, பெருமாள் அவங்களுக்கெல்லாம் எதுவும் கொடுக்கல. பெருமாள் எல்லாத்துக்கும் ஒன்னே தான் செய்வார். நீ பிறக்கிற அன்னைக்கு உன் விதி எழுதியாச்சு போ அப்படின்னு அனுப்பிடுவாரோ தவிர, இந்த மாதிரி திதி கும்பிட்டாலாம் செல்வ செழிப்பு வரும், அமாவாசை கும்பிட்டா செல்வ செழிப்பு வரும்னெல்லாம் தயவு செஞ்சு நம்பாதீங்க. அமாவாசை உங்க சந்தோஷத்துக்காக உங்க முன்னோர்களை நினைச்சு நீங்க கும்பிடுறீங்க, அவ்வளவுதான், அதுக்கு ஒண்ணுமே வராது. நல்லா புரிஞ்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்போ இதை நீங்க புரிஞ்சுக்கிறீங்களோ அப்பதான் கடவுள் உங்க பக்கம் திரும்பியே பார்ப்பார். இதை கூட புரிஞ்சுக்காம அப்படியே கண்ணுல கருப்பு துணியை கட்டிட்டு சுத்துனீங்கன்னா அவர் உங்களை திரும்பி கூட பார்க்க மாட்டார். புரிஞ்சுதா? சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணீங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.